அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று முதலாம் நுண்ணறிவு வகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அந்த வகுப்பு வகுப்பு பற்றிய விளக்கம், இந்த நுண்ணறிவு எந்தெந்த தரங்களுக்கு இது பொருந்தக்கூடியதாக இருக்கும், இந்த வகுப்பில் நாங்கள் எந்த விடயத்திலிருந்து அந்த நுண்ணறிவை ஆரம்பிக்க இருக்கின்றோம் என்ற அனைத்து விடயங்களும் உங்களுக்கு குழுமத்தினூடாக வழங்கப்பட்டிருக்கும். பிள்ளைகள் அதை இதுவரைக்கும் கேட்காத மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அந்த வாய்ஸ் காட்டை நீங்கள் கேட்டு அதில் ஒரு தெளிவை நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை அறிவித்து கொண்டு நேரடியாக இன்றைய நாள் முதலாம் பாடத்திட்டத்திற்குள் செல்வோம். இன்றைய நாளிற்குரிய தலைப்பு வந்து ஒற்றை எண் கமா இரட்டை எண், அந்த ரெண்டு எண்களையும் பற்றி தான் இன்றைய நாள் வகுப்புல பார்க்க இருக்கின்றோம். அதன் பிறகு அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு அந்த பாடத்திட்டம், அந்த லெசன் போடப்பட்டிருக்கு. அந்த லெசன் உங்களுக்கு குழுமத்தினூடாக பதிவேற்றப்படும். இந்தந்த நாளை இந்தந்த தலைப்பில் நாங்கள் அந்த பாட விடயங்களை பார்க்க இருக்கின்றோம் என்ற ஒரு பாடத்திட்டம் உங்களுக்கு போடப்பட்டிருக்கு. அதில் பிடிஎஃப் உங்களுக்கு அனுப்பப்படும் குழுமத்தினூடாக. அந்த வகையில தான் முதலாவது நாளிற்குரிய இந்த முதலாவது வகுப்பிற்குரிய தலைப்பு ஒற்றை எண் மற்றும் இரட்டை எண். அதில் முதலாவது தலைப்பு பிள்ளைகள் ஒற்றை எண். அப்போ உங்களுக்கு தெரியும் ஒற்றை எண்ணுன்னு சொன்னா இந்த சிறிய வகுப்புல கிரேட் டூல இருக்கக்கூடிய மாணவர்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வசனத்தை பாருங்க, அதன் பிறகு அந்த விளக்கத்தை சொல்றேன். ஓர் எண்ணின் இறுதியில் ஓர் பெருமானம் தரும்போது அந்த பெருமானத்தின் கடைசி இலக்கம், அந்த இறுதி என்று சொன்னா அந்த ஒன்றாம் இடத்து இலக்கம், அது இப்போ உங்களுக்கு புரியாவிட்டால் கடைசி இலக்கத்தை பாருங்க. கடைசி இலக்கம் ஒன்று அல்லது மூன்று அல்லது ஐந்து அல்லது ஏழு அல்லது ஒன்பது. தெளிவாக விளங்கணும். ஒரு பெருமானம் தரப்படுது என்று சொன்னா இப்போ உதாரணத்துக்கு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது என்று தரப்படுதுன்னு வைப்போம். அப்ப இதுல கடைசி இலக்கம்ங்கிறது இந்த ஒன்பது தான் கடைசி இலக்கம். சரியா? இந்த கடைசி இலக்கம் எப்படி இருக்கணும் என்று சொன்னா ஒன்று வரணும், இல்லாட்டி மூன்று வரணும், இல்லாட்டி ஐந்து வரணும், இல்லாட்டி ஏழு, இல்லாட்டி ஒன்பது. இந்த தரப்பட்ட இலக்கத்தில் யாதாயினும் ஒரு இலக்கம் வரும் என்று சொன்னா, யாதாயினும் ஒரு இலக்கம் வரும் என்று சொன்னா அது ஒற்றை எண்ணாக இருக்கும். சரிதானே? அப்ப தெளிவாக விளங்குங்க. நீங்க தரம் ஆறு ஏழு படிக்க போல இதனுடைய விளக்கத்தை மேலதிகமாக இன்னும் அதில் வரை விளக்கணம் ஒன்று இருக்கு, அதை பற்றி அந்த தரம் ஆறு ஏழு கற்கும் போது படிப்பீர்கள். அப்ப இந்த விடயத்தை நீங்க மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. ஒரு எண்ணினுடைய கடைசி இலக்கம் ஒன்று வரணும், இல்லாட்டி மூன்று வரணும், இல்லாட்டி ஐந்து வரணும், ஏழு வரணும், ஒன்பது வரணும். இப்படி வரும் என்று சொன்னா இதுதான் அந்த ஒற்றை எண்ணாக இருக்கு. இதை பாருங்க, அவன் நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, அதே மாதிரி ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இப்படி இதில் கடைசி இலக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் அந்த பாக்ஸ் போட்ட அந்த பெட்டி போட்ட அந்த இலக்கத்தில் ஒரு இலக்கம் வருதா இல்லையா? ஏழுன்னு சொன்னால் இந்த ஏழு வருது, ஒன்று அஞ்சு ஒன்று வருது. இப்படி இருக்கக்கூடிய இலக்கம் இறுதி இலக்கமாக அமையும் என்று சொன்னால் அந்த பெருமானத்தை நாம சொல்லுவோம் ஒற்றை எண் என்று சொல்லுவோம். ஒற்றை எண். இப்ப இருபத்தி ஒன்று ஒரு ஒற்றை எண், முப்பத்தி மூணு ஒரு ஒற்றை எண், நாற்பத்தி அஞ்சு ஒரு ஒற்றை எண், இப்படி நிறைய ஒற்றை எண் காணப்படுகின்றது பிள்ளைகள். அப்ப அந்த விடயம் உங்களுக்கு தெளிவாக விளங்கினால்தான் ஒற்றை எண் சம்பந்தமான கேள்விகள் வரும்போது இலகுவாக செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த ஒற்றை எண் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைத்துக் கொள்கின்றேன். இது சம்பந்தமான சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். இது கேள்வியை பாருங்கடா. ஒன்று மூன்று ஐந்து ஏழு இப்படி டொட்டட் போட்டால் போய்கொண்டே இருக்கும் எனும் ஒற்றை எண் கோலத்தின். அப்போ ஒற்றை எண் கோலம் என்று சொன்னா ஒன்றுல ஆரம்பித்து இரண்டு இரண்டாக கூடிக்கொண்டு போகும். அதில் கடைசி இலக்கம் இப்போ ஒன்று என்று சொன்னால் ஒன்றுங்கிறது கடைசி இலக்கம். நான் ஏற்கனவே சொன்னது போன்று அந்த கடைசி இலக்கம் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பதாக இருக்கும் என்று சொன்னால் அது ஒற்றை எண் கோலம், ஒற்றை எண்ணாக இருக்கும். அப்போ ஒற்றை எண் கோலம் என்று சொன்னால் ஆரம்ப பெருமானம் ஒன்றுல ஆரம்பித்து இரண்டு இரண்டாக அதிகரித்து கொண்டு போகக்கூடிய எண் கோலம் தான் ஒற்றை எண் கோலமாக இருக்கும். அப்ப இது ஒன்றுல ஆரம்பித்து இரண்டு இரண்டாக கூடுது பாருங்க. ஒன்றுல இருந்து ரெண்டை கூட்டினா ரெண்டாம் ஒற்றை எண் மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு என்று போய்க்கொண்டே இருக்கும். இந்த ஒற்றை எண் கோலத்தின் முதலாவது கேள்வியை பாருங்க. ஐந்தாவது ஒற்றை எண் யாது? ஐந்தாவது ஒற்றை எண். இப்ப முதலாவது ஒற்றை எண் ஒன்று, இரண்டாவது ஒற்றை எண் மூன்று, மூன்றாவது ஒற்றை எண் ஐந்து, நான்காவது ஒற்றை எண் ஏழு என்று சொன்னா ஐந்தாவது ஒற்றை எண் அந்த ஏழோட இரண்டை கூட்டும் போது ஒன்பது வரும். அப்ப ஒன்பது என்று விட வரும். சில சந்தர்ப்பம் முப்பதாவது ஒற்றை எண், நாற்பதாவது ஒற்றை எண், நூறாவது ஒற்றை எண்ணை கேட்டா நம்ம ஓர்டர்ல இருந்து எண்ணிக்கொள்ள முடியுமா? அப்படி எண்ணி பார்க்கும் போது நேரம் என்ன செய்யும்? போய்விடும், அதிக நேரம் எடுக்கும். அப்ப அந்த நேரத்திற்குள் ஒரு நிமிடம் அல்லது முப்பது செகண்டுக்குள் விரைவாக செய்யணும் என்று சொன்னா இதற்கு ஒரு மெதட் ஒன்று இருக்கு. தெளிவாக பாருங்க, இதற்கு ஒரு முறை ஒன்று இருக்கு பிள்ளைகள். இப்ப ஐந்தாவது ஒற்றை எண் நீங்க ஒன்பது என்று கண்டுபிடித்துட்டீங்க. இதை எப்படி வேறொரு முறையில கண்டுபிடிக்கலாம் என்று சொன்னா எத்தனையாவது ஒற்றை எண்ணை கேட்கின்றானோ எத்தனையாவது ஒற்றை எண்ணை கேட்கின்றானோ அந்த இலக்கத்தை போட்டு அதை எப்போதும் இரண்டால் பெருக்க வேண்டும். எப்போதும் எப்போதும் இரண்டால் பெருக்க வேண்டும். பெருக்கினீங்கன்னு சொன்னா பத்து என்று வரும். எத்தனை வரும்? பத்து. அந்த பத்திலிருந்து வார விடையில இருந்து எப்போதும் ஒன்றை கழிக்க வேண்டும். ஒன்றை கழிக்க வேண்டும். கழிக்கும் போது நீங்க கண்ட விட ஒன்பது என்ற பெருமானம் வரும், இலக்கம் வரும். அப்ப முதலாவது பெருக்க வேண்டும், இரண்டாவது கழிக்க வேண்டும். அப்ப எதால பெருக்க வேண்டும்? இரண்டால பெருக்க வேண்டும். பெருக்கி வார விடையிலிருந்து எத்தனையை கழிக்க வேண்டும்? ஒன்றை கழிக்க வேண்டும். இந்த ரெண்டு விடயமும் ஞாபகம் இருக்கும் என்று சொன்னா ஏனைய கேள்விகளுக்கும் இலகுவாக விடையை பெற்றுக்கொள்ள முடியும் பிள்ளைகள். இப்ப இருபதாவது ஒற்றை என்ன கேட்டா நீங்க என்ன செய்வீங்க? இருபதை போடுவீங்க. அதை எப்போதும் இரண்டால பெருக்க வேண்டும். அப்ப இருபதை இரண்டால பெருக்கினா நாற்பது என்று வரும். அந்த வந்த விடையிலிருந்து எப்போதும் ஒன்றை கழிக்க வேண்டும். கழிக்கும் போது முப்பத்தொன்பது என்று வரும். அப்ப நான் இருபதாவது ஒற்றை எண் இந்த எண் கோலத்தில இருபதாவது இடத்துல இருபதாவது இடத்துல எந்த பெருமானம் என்ன ஒற்றை எண் வரும் என்று சொன்னா முப்பத்தி ஒன்பது கிடைக்கும். அப்ப இவ்வாறு தான் இலகுவாக பார்க்கக்கூடிய முறையாக இருக்கும். மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். தொடர்ச்சியான உதாரணத்தை பாருங்க. முப்பதாவது ஒற்றை எண்ண கேட்க, அப்ப உங்களுக்கு தெரியும் முப்பது என்று போட்டு எப்போதும் இரண்டால பெருக்க வேண்டும். முப்பதை இரண்டால பெருக்கினால் அறுபது என்று வரும். அந்த அறுபதுல இருந்து எப்போதும் ஒன்றை கழிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கு. அப்ப கழித்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தொன்பது என்று வரும். அப்ப முப்பதாவது ஒற்றை எண் ஐம்பத்தொன்பது என்று கிடைக்கும். இதே போன்று மூன்றாவதை பாருங்க. ஐம்பதாவது ஒற்றை என்ன கேட்டா ஐம்பதை போட்டு ஏற்கனவே சொன்னது போன்று எப்போதும் இரண்டால தான் பெருக்கணும், வேறு எந்த இலக்கத்தாலும் பெருக்கக்கூடாது. ஐம்பதை இரண்டால பெருக்கினா நூறு என்று வரும். வந்த விடையில இருந்து ஒன்றை கழிக்க வேண்டும். கழிக்கும் போது தொன்னூற்று ஒன்பது என்று கிடைக்கும். இப்ப கடைசி உதாரணத்தை பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு, தெளிவாக வாசிக்கணும். ஐம்பத்தி ஒன்பது எத்தனையாம் ஒற்றை எண்ணு கேட்க, ஐம்பத்தி ஒன்பதாவது ஒற்றை என்ன கேட்கல, ஐம்பத்தி ஒன்பது ஒற்றை எண், அது எத்தனையாவது ஒற்றை எண்? இப்ப பாருங்க, ஒன்று மூணு அஞ்சு ஏழு அந்த ஒற்றை எண்ணில அஞ்சு எத்தனையாவது ஒற்றை எண்? அப்ப ஐந்து ஒற்றை எண் என்று சொன்ன பிள்ளைகள் எத்தனையாவது வரிசை, எத்தனையாவது இடத்துல இருக்கு என்று கேட்காங்க. அப்ப ஐந்து எத்தனையாவது இடத்துல இருக்கு? ஒன்று ரெண்டு மூன்றாவது இடம். அப்ப மூன்றாவது ஒற்றை எண் தான் ஐந்தாக இருக்கும். மூன்றாவது ஒற்றை எண் ஐந்தாக இருக்கும். இதே போன்றுதான் ஐம்பத்தி ஒன்பது எத்தனையாம் ஒற்றை எண் என்று கேட்டா இதை நீங்க என்ன செய்யலாம், ஒன்று மூணு அஞ்சு ஏழு என்ன கூட நேரம் போகும், அதிக நேரம் எடுக்கும். அப்ப இதுக்கும் ஒரு ஷார்ட்கட் மெத்தட் இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தது போன்றுதான் இங்க எப்படி என்று சொன்னா ரிவர்ஸ்ல வரும், பின்னால் இருந்து வரும். பின்னால் இருந்துன்னு சொன்னா பிள்ளைகள் நம்ம கடைசியில பாருங்க, வார விடையிலிருந்து ஒன்றை கழிக்கும். தெளிவாக யோசிக்கணும், தெளிவாக அவதானிப்பீங்கன்னு சொன்னா சொல்ற விடயம் இலகுவாக இருக்கும். நம்ம அந்த எட்டு அந்த முப்பதாவது ஒற்றை எண், ஐம்பதாவது ஒற்றை எண், இருபதாவது ஒற்றை எண் என்று செய்யக்கோல முதல் இரண்டால பெருக்குவோம் தானே. முதல் இரண்டால பெருக்குவோம். பெருக்கி வார விடையிலிருந்து நாம் என்ன செய்வோம்? ஒன்றை கழிப்போம், ஒன்றை கழிப்போம். இங்க எப்படி என்று சொன்னா ரிவர்ஸ், பின்னால் இருந்து போகும். எப்படி என்றா தந்த பெருமானம் ஐம்பத்தி ஒன்பதுடன் இங்க ஒன்றை கழிக்கிற மாதிரி கடைசி படிமுறையை பாருங்க, ஒன்றை கழிப்பது போன்று இங்க என்ன செய்யணும்னா ஒன்றை கூட்ட வேண்டும், ஒன்றை கூட்ட வேண்டும். அப்ப கடைசி படிமுறை இங்க ஒன்றை கழிக்கணும் என்பது போல இங்க வந்து முதலாவது படிமுறை ஒன்றை கூட்ட வேண்டும், ஒன்றை கூட்ட வேண்டும். அப்ப ஐம்பத்தி ஒன்பதையும் ஒன்றையும் கூட்டினீங்கன்னு சொன்னா அறுபது என்று வரும். இப்போ அறுபது வந்த விடையே பாருங்க, முதலாவது படிமுறையில ரெண்டால பெருக்கணும் என்பது போல இங்க என்ன செய்யணும்டா இரண்டால பிரிக்கணும். அதற்கு ஒப்போசிட், எதிரான விடயம். அப்ப அங்க பெருக்கணும் என்று சொன்னா இங்க பிரிக்கணும். இது ரிவர்ஸ்ல இருந்து போகும். இங்க கழிப்படுது, இங்க ஒன்றை கூட்டணும், அதன் பிறகு பெருக்குப்படுது என்று சொன்னா இங்க பிரிக்கணும். அப்ப அறுபதை இரண்டால பிரிக்கும் போது முப்பது. அப்ப முப்பதாவது ஒற்றை எண் தான் ஐம்பத்தி ஒன்பது என்று வரும். நம்ம ஏற்கனவே அந்த ரெண்டாவது உதாரணத்துல எழுதியிருக்கோம் பாருங்க. அப்ப முப்பதாவது ஒற்றை எண் தான் ஐம்பத்தி ஒன்பது. அப்ப ஐம்பத்தி ஒன்பது எத்தனையாவது ஒற்றை எண் என்று கேட்டா பாடமாக்கி எழுத முடியாது. அப்ப செய்முறை உங்களுக்கு தெரிய வேண்டும். அப்ப இவ்வாறு தான் அந்த ஒற்றை எண்ணை நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். இதே போன்று தொண்ணூற்றி ஒன்பது எத்தனையாம் ஒற்றை எண் என்கிறதையும் நீங்க டஃபா செய்து பாருங்க. இந்த ஐம்பதாவது ஒற்றை எண் என்று வரும். இதே போன்று தொண்ணூற்றி ஒன்பது எத்தனையாம் ஒற்றை எண் என்கிறதுக்கு நீங்கள் ஆன்சரை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த ஆன்சர் என்ன வரும் என்று சொன்னால் ஐம்பதாவது ஒற்றை எண்ணுன்னு வரும். அப்போ இவ்வளவு தான் இன்றைய நாளிற்குரிய வகுப்பாக இருக்கின்றது பிள்ளைகள். அப்போ இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் உங்களோட கொப்பில பிரதி செய்து கொள்ளுங்க. இது சம்பந்தமான வேக்சீட் குழுமத்தினூடாக பதிவேற்றப்படும். உங்களுக்கான நேர சூசியும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் அனுப்பப்பட்ட இந்த வேக்சீட்டை வந்து நீங்கள் என்ன செய்யணும் என்றால் அந்த டைம் டேபிளை பார்த்து அடுத்த வகுப்புக்கு இடையில் ஒவ்வொரு மாணவர்களும் உங்களுடைய பெயரை பதிவிட்டு எனது வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பி வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, அடுத்த வகுப்பில் இதில் ஒற்றை எண் இன்று பார்த்தோம். அடுத்த வகுப்புல இரட்டை எண் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். அந்த விடயத்தை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.